A B S. Ah okay, live start ஆயிடுச்சு. புதுசாக இருந்தீங்கன்னா உடனே கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணி முடித்ததும் பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கிட்டிங்கன்னா நான் எப்பப்பெல்லாம் லைவ் வரேனோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. பத்தே ரூபாய். பட் அந்த எந்த மந்த்து எந்த இது எதுவுமே கொடுக்கல.
டக்குன்னு கூகுள் சர்ச் பண்ணு.
அதனால் நான் கூகுள் ப்ளே பேலன்ஸ்லேருந்து பன்னெண்டு ரூபாயை கொடுத்து ஆட் ஃப்ரீயாக உங்களுக்கு விளாண்டு காட்டுறேன். ஓகே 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 கேம் நல்லபடியாக வந்து விட்டது. கேமை ரீசெட் பண்ணிக்கலாம். Start new game. இதில் நார்மல் மோடே வச்சு விளாண்டு பார்ப்போம். No deaths, hard mode, all find all நோட்ஸா, no hiding. ஓ, இந்த ஆப்ஷன்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு விளா ஓ இதெல்லாம் பண்ணணுமா? ஃபஸ்ட்டு டெத் ஆகாமல் முடிக்கணும் போல். இதை ஹை குவாலிட்டி அல்ட்ரா குவாலிட்டியில் போட்டு உங்களுக்கு விளாண்டு காட்டுறேன் வாங்க. ஃபோன் ஹீட்டாகி வெடித்தாலும் பரவாயில்ல. நான் நீ எதுக்கும் போயிட்டு லைவ் ஒழுங்காக தானே.
அப்புறம்
Everyone welcome to க welcome to கமலா. கமலாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுமே கூப்பிட்றாங்க. கமலாவுக்கு ஏதோ நடக்குது. ஐயோ பாவம், அவளுக்கு ஏதோ பேய் பிடிச்சிக்கிச்சு. அதனால் அவள் நடத்தையில் ஒரு மாதிரி, சரி அவளோட நடவடிக்கைலாம் ஒரு மாதிரி இருக்குது. அது இல்லாமல் கமலா அந்த இது அடேங்கப்பா மியூசிக் தான் பயங்கரமாக இருக்குது. லைவ் கட்டு லைவ் கட்டாகி திரும்ப வருது. அண்ணே டவர் கிடைக்கலண்ணே, ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணிடுவா.
எனக்கே ஹாட்ஸ்பாட் கிடைக்கல. நான் யூடியூப்ல தான் இங்கே தான்
ஆ ஓகே, இவன் வரும்போதே தான் வந்திருக்கான் போல். Tandrick G, you are our last hope. நீ தான் என்னோட கடைசி நம்பிக்கை.
அவனிடா ஹாட்ஸ்பாட் ஒன்றுமே கிடைக்கல.
The Haveli is in a terrible state now. அப்படின்னா என்ன? ஹேவலின்றது ஏதோ இடம் போல், அது ரொம்ப பயங்கரமாக ஆயிடுச்சு போல்.
I am sure you will still find anything you need in there, but very careful. எச்சரிக்கையாக இருன்றான். அதெல்லாம் ஓகேடா, எதுக்குடா இங்கே அனுப்பிச்சி விட்டீங்க? ஐயோ ஏதோ பண்ணிட்டேன். அதுக்கு வெளியே போயிடணுமோ? ஆ, அந்த அதுக்கு தண்ணி பம்பு இங்கே வச்சு அடிக்கணும் போல். அடிங்க அடிங்க அடிங்க. ஐயோ, இதுக்கு தான் அந்த காடா? இந்த வீடு எங்கிட்ட இருக்குன்னு வேறு தெரியல. அது கேட்டு ஸ்டான்லி. நானே இந்த இந்த கேமை விளாண்டு மிரண்டு போயிட்டேன்.
என்ன எப்படி இருக்கு?
கிராணி விளாண்டுருக்கியா?
ஆமாம்.
அதே மாதிரி. ஆனால் அது கிராணிக்கு பதில் ஒரு பேய் இருக்கும், கமலான்னு. இந்த இந்த கம்பியை தூக்கிட்டு போய் வச்சு சொருகி தண்ணி அடிக்கணும். எங்கிட்டு வந்தேனே தெரில. ஸ்ட்ரெயிட்டாக போனால் தண்ணி குளம் இருக்கும். தண்ணி அடிச்சுட்டு வந்து, எதுக்கு தண்ணி எடுக்கணும்னு சொல்லு?
எதுக்கு?
ஏன்னா தண்ணி எடுத்து தொளிச்சாதான் பேய் போகும் போல். ஆ, அப்போ இதை கொடுக்கணும் போல். அடி அடி.
பேய் என்ன பண்ணுருக்கு? பேய் என்ன பண்ணுருக்கு?
ம், பேய் நம்ம தண்ணி எடுக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
பேய் என்ன பண்ணுருக்கு?
இந்த தண்ணியை கொண்டு போய் எங்கிட்ட அது கீழே ஊற்ற முடியுமா? எங்கிட்டோ போய்க்கிருக்கேன் நான் பாட்டுக்கு
இதுக்குனடா வந்த இல்லையா?
தான் வந்தேன். போயிட்டு அந்த சோளக்காட்டு பொம்மை மேலே ஊற்றணுமோ? ஆ, தெரிஞ்சு போச்சு. அந்த வீட்டுக்கு வெளியே தீ பிடிச்சி எரிஞ்சுக்கு இருந்துச்சு, அதில் ஊற்றி அமர்த்தணும் போல்.
அதுக்கேண்டா இதை சுற்றிட்டு இருக்க?
அங்கே தான் அந்த வீடு அங்கிட்டு இருக்குது. இந்த இந்த இருக்கு. இங்கே வந்துட்டு என்னங்கிட்டப்பா இதை கொடுத்தோம்னா தண்ணி அமர்ந்துடும். இதுக்கு அடுத்து அந்த ஓட்டை வழியாக எட்டி பார்க்கணும் போல்.
தொட சொல்கிறேன்டா.
ஓ ம் use headphone for the best experience. ஐயோ, அதுதானே கொண்டு வரல. ஹெட்ஃபோன் வச்சுருக்கு.
போடு. அப்போ கத்துவாங்க கதறுவாங்க.
Click to pickup one. எது வேணும் உனக்கு? என்ன பவர் வேணும்?
ஓம் ஷீல்டு.
நீம்பு பானி. நீம்பு பானினா வேப்பலை ஜூஸ் வேணுமா? பனானா தோல் வேணுமா? வாழைப்பழ தோல் வேணுமா? ஓம் ஷீல்டு. ஐ சேஃப்டி ரிங்கு. லட்சுமணன் ரேகான்ட்டு யாரோடையோ ரிங்கு இருக்கான். எது வேணும்? பிக் ஒன்று தான்.
சரி, ரிங்கே ரிங்கே எடு. Ring ring ring.
Ring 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 ring.
எதுக்குன்னு தெரியல, நான் எடுத்து விட்டேன்.
ஏய் தோ அம்மே ரிங்கு. ஐயோ ஒரு லைஃப் போச்சு.
எத்தனை லைஃபு?
மூணே லைஃபு.
ஓ, இது நல்லா இருக்கு. எத்தனை எம்பி?
ம்
எத்தனை எம்பி?
நூறாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ம் பொறுமையாக தட்டி விடணும்.
இல்லை, உன்னை இதில் அடிச்சு போட்டு போயிடுச்சா?
ம் ஐயோ ஓடுறா. அம்மே இங்கிட்ட வருவாளா? டக்கு டக்குன்னு பண்ணணும் போல அப்போ.
ரெண்டு லைஃப் காலி.
ஆமாம் லாஸ்ட் லைஃபு.
காலினா விளாட முடியாதா?
ஆ என்ன வெளியே வந்துட்டேன். டேய் மந்ததம்லாம் நல்லா சொல்கிற, ஏதாவது பண்ணுறியாடா நீ? சாமியா தானாடா? இங்கே வேணாம். கொடை இருக்கா? செயின் செயினு. ம் நீயாவது ஓப்பன் ஆவியா? இதை பார்த்துக்கோங்க. லெஃப்ட்டு லெஃப்ட்டு
கீழே ரைட்டு.
கீழே ரைட்டு. ஜூஸ் குடிப்போம். குடிடா குடி. ஆ இப்போ அந்த விநாயகர் ஒன்று இருக்கும். சி விநாயகரா இங்கேன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ இது கக்கூசு லாக்குடு லாக் ஆகிருக்கான். ஐயோ டக்குன்னு போடா, இதுக்குள்ளே போடா. ஆ இப்போ எப்படி வரேன்னு பார்ப்போம். வா வாடி வா.
இது வெளியே இதுவும் வந்துட்டோம். இந்த கதவு இன்னும் ஓப்பன் பண்ணோம். ஆ, அந்த கதவு தான் போல. ரேடியோ பெட்டி
போட்டு எரிச்சு விடு சார்.
கம்ம போய்க்கிருக்கேன்.
வெளில தட்டினா வந்துருமா?
ஆமாம், சவுண்டு கேட்குது, பக்கத்தில் தான் இருக்கா. நான் ஒன்றும் பயப்படலடா கழட்டு பயலேன்றா. யாரடி பார்த்த கழட்டு? இதுக்கும் க சாவி வேணுமா? என்ன சாவி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கடா. வாழைப்பழம் நம்மளே வச்சு விட்டு எடுக்க முடியுமா?
ட்ரை பண்ணிடுறா.
ம், பெல்லு இருக்கா? ஆ, அந்த இருக்கு. இந்த ரூமுன்னு தான் நினைக்கிறேன்.
தூக்குடா எல்லாத்தையும் தூக்குடா, வெளில தூக்குடா. ஏய்
பெல்லு இல்லைண்ணே.
சரி, அதை பிரேமையாக ஏதாவது ஒன்று தூக்கி பாரு.
ம், விளக்கெல்லாம் தள்ளி விட்டு. ஐயோ, கிட்ட வாடா, ஏதாவது பேசுவாளே.
அண்ணா அப்படின்னு ஏதாவது பேசுவது டாப்பு எங்கே முன்னாடி
கிட்ட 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 வந்துட்டா.
போட்டு அமுக்காத போடு, திருப்பி போடு.
எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான். இப்போ எனக்கு அந்த அந்த இதுக்கு எப்படி போகிறதுன்னு தான் தெரியல. அந்த விநாயகர் சி யானைங்க நாலு இது இருக்கும்னே.
ம்,
ஐயோ ஐயோ மாட்டிக்கிட்டேன்.
அதான் அதான் பெஞ்சில் போடு.
என்ன வந்துட்டானே. பெஞ்ச் கடியில் எப்படின்னே போக முடியும்? அந்த பெஞ்சு கடியில் போன்றேனே.
போக முடியாதா?
இல்லை, இது கட்டில் கடியில் மட்டும்தான் போக முடியும். ஐயோ கொல்ல போறா.
ஓ
கீழே போட்டானே. ஆமாம், ரீஸ்டார்டிங்.
இந்த தடவை கரெக்டாக வரும்.
ஓகே, இன் இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் இத்துடன் முடித்து கொள்கிறோம்.
முக்கியமான பிளேஸில் மட்டும் ரிங்கை போட்டுவிடு. மீண்டும் தொடரும்.
மீண்டும் இவன் பேர் என்னது? சத்குதி நா சி தப்பாக வருது. சத்குருஜியோட ஆட்டம் துவங்கும். கமலாவை அடக்குதோம், அடக்கியே ஆகுதோம். ஓகே, முடிச்சுக்கலாம். Tata, bye bye. Live இது வரைக்கும் யாருமே பார்க்கல. பார்க்காதவங்க எல்லாத்துக்கும் சரி, பார்க்குறவங்களுக்கும் சரி, டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு லைவை முடிச்சுக்கிறோம்.